சகோதரர்களே, நரகத்தை அல்லாஹ் கொண்டு வந்ததோட பாவி பாப்பான், ஓஹோ, இதுதான் உலகத்தில் சொன்ன நரகமா? அல்லாஹ் சொல்கிறான், நரகத்தை கண்டவுடன் யௌமைதி யததக்கருல் இன்சான், மனிதனுக்கு அப்பதான் புத்தி வருமாம். பாவிகளுக்கு உலகத்துல எவ்வளவு சொல்லி விளங்காத ஆக்களுக்கு அங்க புத்தி வருமா? அல்லாஹ் சொல்றான், ஃபஅன்னா லஹு திக்ரா. இப்ப புத்தி வந்து என்ன செய்ய வாப்பா? ஒன்றும் செய்யலா, போ நரகத்துக்கு. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. கற்பனை பண்ணி பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ்ட பயத்தை எடுப்போம். நரகவாதிகளுக்கு நரகம் காட்டப்படும், சொர்க்கவாதிகளுக்கு என்ன? சொர்க்கவாதிகள் சுவர்க்கம் போவதற்கு முன்னாலேயே விருந்து நடக்கும். அல்லாஹ்ட விருந்து. புகாரிலிருந்து பேசுறேன் நான். அல்லாஹ் ஒரு ரொட்டி சுடுவான், அல்லாஹ் ரொட்டியை தயாரிப்பான். அது எவ்வளவு பெரிய ரொட்டின்னு சொன்னா இந்த உலகத்தை விட பெரிய ரொட்டி, உலகத்தை விட பெரிய ரொட்டியாம். கற்பனை பண்ணி பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் அதை பாக்கியத்தை தருவானாக. உலகத்தை விட பெரிய ரொட்டி, புகாரி ஹதீஸ். அங்க இங்க இல்ல, ஆதாரம் கேட்கல அது யாருக்கும். உலகத்தை விட பெரிய ரொட்டி. ரொட்டிக்கு கறி என்ன? ரொட்டியை சும்மா திங்கலாமா? கறி வேணுமே. மீன் கறியும் மாட்டுக்கறியும். இதாமுஹா சௌருன் வஹூத். சும்மா மீன் இல்ல, திமிங்கில கறி, திமிங்கிலம். சௌர் பொட்ட மாடல்ல, காளை மாடு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவர்க்கவாதிகளுக்கு விருந்து நடக்கும். யஅகுலு மின் ஸாயிதி கபிதிஹா 70,000. அந்த மீன் ஈரல் இருக்கிற ஈரல், மீன் கறியில் இருக்கிற ஈரல், அந்த ஈரலை மாத்திரம் 70,000 சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்களாம்.